ஹவுஸ் குறையில, கலெக்ஷன் குறையில. இன்னொரு ஸ்பெஷல் ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது. இது வரைக்குமே ஏ சர்டிஃபிகேட், சரிங்களா? இந்த படத்துக்கு நீங்கள் ஆறு மணி ஷோ கிடையாது, யூஏ சர்டிஃபிகேட் கிடையாது, ஸ்பெஷல் காட்சியும் இல்லாமல் ஏ சர்டிஃபிகேட்டோட வந்து இந்த படம் இந்த அளவு கலக்கிட்டு இருக்குன்னா அது வந்து யூஏ கிடச்சிருந்தா என்ன இருக்கும் உங்களுக்கு நிலைமை? அதையும் அந்த அந்த ரெக்கார்டையும் முறியடிச்சு தான் இப்போ ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த ரிவ்யூக்கள் வந்து ரஜினி சார் எந்த அளவுக்கு பாதிக்காது, ரஜினி சார் படங்களை எந்த அளவுக்கு பாதிக்க போயிட்டுருக்கு. ஐம்பதாவது வருடத்தில் ஒரு நிறைவான ஒரு ஒரு பீரியட் அவருக்கு. இந்த படம் வசூல் ரீதியாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் கூட இல்லை, வெளிநாடுகள் உலக அளவில் வந்து இந்த படம் மிக.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, கூலியுடைய வசூல் நிலவரம் ஆல் ஓவராக வந்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்குது, எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்கு, எந்தெந்த ரெக்கார்டெல்லாம் உடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டுருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து. ஸோ இப்போ நீங்கள் தான் ஃபுல் டீட்டெயில்ஸோட வந்துருக்கிறீங்க. இப்போ கூலி என்னென்ன ரெக்கார்டு பண்ணியிருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
நானே சொல்லிடுறேனே,
அது என்ன நியூஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிடுங்க. ஏதோ ஒரு முக்கியமான நியூஸ் சார், கூலி மாதிரியே ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் ஒன்று சொல்ல போகிறோம் அப்படின்னீங்க, அது என்ன நியூஸ் சார்? அது
ஒன்றும் இல்லை, ஜப்பான் ஜப்பான் ரசிகர்கள் வந்து ரஜினிகாந்திற்கு எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ரஜினி சாரை கொண்டாடுறங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஜப்பான்லேருந்து கூலியை பார்க்குறதுக்கு இங்கே எவ்வளவோ ஃபேன்ஸ் வந்தாங்க, மலேசியாவிலேருந்து வந்தாங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க. டோட்டலாக இங்கே ஒரு செலிப்ரேட் பண்ணாங்க. இந்தியாவுக்குள்ளேருந்து வர்றது ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஜப்பான் மலேசியா வந்தது தான் இங்கே பெருசாக பார்க்கப்பட்டுச்சு. அவங்களோட இன்டர்வியூ நிறைய யூடியூப் சேனலில் வந்தது. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பானில் ரஜினி சார் படம் முத்து எந்த அளவுக்கு பிரேக் பண்ணுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். வருகிற ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி, இந்த மாதம் முப்பத்தொன்னாந்தேதி வந்து இப்போ வேட்டையன் படம் இங்கே ரிலீஸ் ஆக போகுது சார். அதுதான் இங்கே வந்து இப்போது அதாவது திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதுக்கான இந்த ஆரம்பத்தை வேலைகளை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜப்பானில் மட்டும் ஒரு ஒன் வீக் தியேட்டர் ஃபுல்லாக இருக்குது இது வரைக்கும். வேட்டையனை என்னமோ இப்போ புது ரிலீஸ் மாதிரி அவங்க செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. கூலியை இங்கே வந்து எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி அங்கே ஜப்பானில் இப்போ அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து ஹெவியாக பண்ணிக்கிறதா ஒரு சிறப்பு செய்தி. இப்போ வேட்டையனை பொறுத்த மட்டும் இங்கே நல்ல ரஜினி சாருடைய எந்த அளவுக்கு ஒரு ஒரு சட்டிலாக ஒன்று பண்ணியிருப்பார், ஒரு கண்டென்ட்டோடு இருக்குங்கிறது எல்லாம் தெரியும். பட் ஜப்பானில் இந்த முப்பத்தொன்னாந்தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் அந்த படத்தை எதிர்பார்த்துட்ருக்காங்க. இதுதான் ஒரு சிறப்பு செய்தியாக நான் சொல்லான் இருக்கேன். இதுக்கு பிறகு கலெக்ஷன்ஸ் என்ன வருது வேட்டைன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். இப்போது கூலிக்குள்ளே நீங்கள் போனீங்க, இப்போ கூலிக்கு வரேன் நான். கிட்டத்தட்ட நேற்று வியாழக்கிழமை வரைக்குமே லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸு, இந்த வீக் ஒரு ஃபோர் டேஸ், எயிட் டேஸ் மட்டுமே கலெக்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கிட்டத்தட்ட வந்து இந்தியாவை பொறுத்த மட்டும் சரி உலக வெளிநாடுகளையும் சேர்த்து ஒரு ஐநூறு கோடியை தாண்டி இருக்கிறதா ஒரு தகவல் சார். இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ஷனாக இருக்குது. Tamil Nadu, Karnataka, Kerala, Andhra, Telangana and north. North பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது மாதிரியே ஒரு ஃபீல் வந்தது.
காரணம் கேட்டிங்கன்னா ஐமாக்ஸ் தேட்டர் நமக்கு டோட்டலாக இங்கே வந்து கிடைக்கல. அது கேட்டோன்னா வார் டூ எல்லாமே புக் பண்ணிட்டாங்கன்ற அந்த ஒரு ரீசன் சொல்லி கம்மியாக தான் தேட்டர்ஸ் கொடுக்கப்பட்டது. பட் பரவாயில்ல ரிலீஸ் பண்ணுவோன்ற நோக்கத்தோடு பண்ணாங்க. வார்டுடைய ரிசல்ட் சரியாக வராதனால டோட்டல் ஆஃப் ஆகி இப்போ தேட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போது இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு கோடியில் தாண்டி இருக்கிறதா ஒரு தகவல். இது மிகப்பெரிய ஒரு வசூலை எதிர்பார்க்கப்படுது. இதே இது நீங்கள் ஐமாக்ஸ் முதலே கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணி போயிருந்துருக்கும் நமக்கு அதை. பட் அதை வந்து அவங்க டோட்டலாக கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேட்டர் பூரா கூலிக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. செகண்ட் வீக் அங்கே கலெக்ஷன் இப்போ ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ அது டோட்டலாக வந்து நமக்கு இந்தியா லெவலில் பார்த்தோம்னா ஒரு முந்நூறு கோடிக்கு மேலே வந்து இப்போ தாண்டி இருக்குது. வெளிநாடுகளில் ஒரு இரநூறு கோடிக்கு மேலே வந்து ஐநூறு கோடியை வந்து இந்த லாஸ்ட் வியாழக்கிழமை வரைக்கும் தாண்டி இருக்குது. இப்போ இந்த வீக் எண்டு பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் கலெக்ஷன்னு அது இன்னும் கொஞ்சம் ஹெவியாக எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஜெயிலருடைய கலெக்ஷனை இந்த வீக் கிராஸ் பண்ணி செகண்ட் பொசிஷனில் போய் கூலி உட்காரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் காரணம் வந்து இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆச்சு. ஃபேமிலியன்ஸ் உள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். இதனுடைய அந்த ராங் ரிவ்யூ சில சில ரசிகரெல்லாம் பண்ணினாங்க. அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு ரஜினி சார் படம்லாம் நல்லாயிருக்கும் ஏன் இப்படி பண்ணுறான்னு சொல்லி ரிப்பீட் ஆடியன்ஸ் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுதான் இந்த வீக் கொஞ்சம் எகிரி இருக்குது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் my show எடுத்துக்கங்க. புக் my ஷோவில் இது வரைக்குமே ஒரு ரெக்கார்டாக டூ பாயிண்ட் ஜீரோ தான் ஃபைவ் மில்லியன்கிற அளவுக்கு ஒரு ரெக்கார்டை ஏற்படுத்தி இருந்தது. பட் கூலி அதை தாண்டி ஒரு டென் மில்லியனை கிராஸ் பண்ணி இப்போ நம்பர் ஒன் பொசிஷனில் புக் my ஷோவில் மட்டுமே நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய ஆப்லாம் இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் முடியும் நிறையா தெரியும் நமக்கு அதை. இது இது ஒரு ரெக்கார்டை பண்ணி புக் my ஷோவில் போயிட்டுருக்கு. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு செவன் தௌசண்ட் டிக்கெட்டுக்கு மேலே புக் my ஷோவில் புக் ஆகிட்டுருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு மட்டும் புக் my ஷோவில் வந்து டிக்கெட் புக்கிங். ஸோ இது தவிர நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக்கிங், ஸ்ட்ரைட்டாக போய் புக்கிங் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரெக்கார்டை வந்து ஜெயிலர்லாம் இந்த இந்த சண்டேக்குள்ளே அடிச்சுட்டு காலி பண்ணிட்டு போகிறது மாதிரி தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. நம்பர் ஒன்னில் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ, டூவில் ஜெயிலர், நம்பர் த்ரீயில் கூலி. கூலி வந்து இப்போ செகண்ட் பொசிஷனுக்கு போயிடும்னு நினைக்கிறேன் நான். அதிரி புதிரியான ஒரு ஹிட்டு, கூலியினுடைய நெகட்டிவ் ரிவ்யூ, நிறைய விமர்சனங்கள், இதையும் தாண்டி எங்களுக்கு ரஜினி இருக்கார், ஒரு மாஸ் இருக்குது படத்தில், நாங்கள் போவோம் ஃபேமிலியோடு போவோம்னு சொல்லி ஃபேமிலியோட சொல்ல போயிட்டுருக்காங்க. இந்த வசூல் சாதனையை உடைக்கிறதுக்கு இன்னொரு படம் ஜெயிலர் டூ வந்தால் தான் நான் நினைக்கிறேன் நான் இதை.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து எந்த இடத்துல வந்து கூலி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்குது கலெக்ஷனில்?
சார் டோட்டல் ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நம்பர் ஒன் கலெக்ஷனில் கூலி போயிட்டுருக்கு சார். நிறைய இங்கிலீஷ் படத்தெல்லாம் கிராஸ் பண்ணி வெப்பன்ஸ்லாம் கிராஸ் பண்ணி போயிருக்கு. அங்கே செகண்ட் வீக்கு புக்கிங்கில் போயிட்டுருக்கு. செகண்ட் வீக் நிறைய தேட்டர் போடுறாங்க. இந்த படம் வந்து வெளிநாடுகளில் ரஜினி சார் கூலி படம் இந்த அளவுக்கு போகுமான்றது உண்மையில எதிர்பார்க்க போகும்னு தெரியும். பட் இந்த அளவுக்கு போகுமாங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் எல்லாம் பேசுகிறாங்க. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா என்எம்ஆர்எம் வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு அது கலெக்ஷன்லாம் மலேசியாவில் கலக்கிட்டு இருக்கு உங்களுக்கு அதை. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டாக பார்க்கப்படுது மலேசியாவில். ஏன்னா அவங்க தான் இந்த கூலி படத்தினுடைய ரொம்ப விளம்பரம் ப்ரொமோஷனை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதோட ஒரு ஸ்டெப்பு வந்து வெளிநாடுகளில் இருந்தது. நீங்கள் ஆஸ்திரேலியா, யூகே, யூஎஸ்ஏலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்வம். மலேசியாலலாம் உங்களுக்கு வந்து பலூன், ராட்சச பலூன் வச்சு விளம்பரப்படுத்தினாங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை படைச்சிட்டு இருக்கு உங்களுக்கு. கூலி வந்து டோட்டலாக ஓவராலாக இந்தியாவை தவிர வெளிநாடுகள் பூரா மிகப்பெரிய ஒரு சாதனை தான் சார் படைச்சிட்டு இருக்குது.
அதாவது முதல் தமிழ் சினிமாவா இல்லை முதல் இந்தியன் சினிமாவா சார்?
முதல் இந்தியன் சினிமா, முதல் இந்தியன் சினிமாவில் கூலி படம் தான் மலேசியாவில் மிகப்பெரிய ஹையஸ்ட்டு டென்எம் ஆர்எம்னு சொல்லிட்டு அந்த ரிங்கிட்டில் வந்து கலக்கிட்டு இருக்கு உங்களுக்கு அதை. இது நீங்கள் போய் அந்த ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை நீங்கள் நெட் சென்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது உங்களுக்கு.
ஓகே, இப்போ மலேசியா வாழ் தமிழர்கள் இருப்பாங்க, அவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து இதை பற்றி வந்து அவங்களே சொல்லட்டும் சார்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க சார். நம்ம தான் எல்லா இடத்துலையுமே வெளிநாடு போனால் உங்களுக்கு தான் பப்ளிக் பரப்பிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு சேனல் தான் அதை.
இல்லை சார், நம்ம வந்து இருக்கிற கலெக்ஷனை சொல்கிறோம். நம்ம ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இவங்க வந்து ஓவர் ஹைப்பு தராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் பேசுவாங்கல்ல, அதனால சொல்கிறேன் நான் கமெண்ட்ஸ்லேயே வந்து அவங்க சொல்லட்டும், அப்போ தான் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வரும்.
ஹைப்பே இல்லை, இது வந்து நம்ம உண்மையை பேசிகிட்டு இருக்கோம். கலெக்ஷன் கண்டிப்பாக
ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேக் ரிவ்யூஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, கூலியில் இவ்வளோ கலெக்ஷனே வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எஸ் எஸ்
அதனால தான் அஃபிஷியலாக வெளியிட்டதுக்கு அப்புறமா அவங்களாம் பேசுறதை கம்மி பண்ணிட்டாங்க.
இல்லை அதான் சார், உங்களுக்கு கூலி ரிவ்யூவே உங்களுக்கு அட்டாக் பண்ணணும்னு டே ஒன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவாங்க சார். அதனால் இந்த கலெக்ஷனும் ஃபேக் கலெக்ஷன் தான் சொல்லுவாங்க. சன் பிக்சர்ஸ் டிக்ளேர் நாலு நாள் கலெக்ஷனே ஃபோர் ஜீரோ ஃபோர் சின்றதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. சன் பிக்சர்ஸ் சொன்னால் நம்புவாங்கல்ல. இது கூலியினுடைய கலெக்ஷன் ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்கு சார். அவருடைய மவுஸ் குறையில, கலெக்ஷன் குறையில. இன்னொரு ஸ்பெஷல் ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது. இது வரைக்குமே ஏ சர்டிஃபிகேட் சரிங்களா. இந்த படத்துக்கு நீங்கள் ஆறு மணி ஷோ கிடையாது, யூஏ சர்டிஃபிகேட் கிடையாது, ஸ்பெஷல் காட்சியும் இல்லாமல் ஏ சர்டிஃபிகேட்டோட வந்து இந்த படம் இந்த அளவு கலக்கிட்டு இருக்குன்னா அது வந்து யூஏ கிடச்சிருந்தா என்ன இருக்கும் உங்களுக்கு நிலமை? ஆறு மணி ஷோ கிடச்சி யூஏ கிடச்சி பண்ணியிருந்தா என்னுடைய கலெக்ஷன்ஸ் இன்னும் ஆயிரம் கோடி தாண்டி இருக்கும் சார். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பிலோ எயிட்டீன் இயர்ஸ்லாம் உள்ளுக்குள்ள வந்துருந்தாங்கன்னா சாலிடாக எழுநூற்றம்பது கோடி தாண்டி இருக்கும் வரைக்குமே. ஆனால் அதற்குரிய வாய்ப்புக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு. காரணம் கேட்டிங்க அப்படின்னா யூஏ சர்டிஃபிகேட்டோடு எங்களுக்கு வேணும். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சன் பிக்சர்ஸும் கோர்ட்டில் ஒரு அப்பீல் பண்ணிட்டாங்க இதை. அவங்களுக்கு கோர்ட்டு கூட சென்சார் போர்டுக்கு ஒரு டைம் கேட்டு இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு, எங்களுக்கு வந்து கரெக்ட் ரிசல்ட் கொடுங்க, அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு கொடுத்துருக்கு. சென்சார் போர்டும் சில காட்சிகளை நீக்கி பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு யூஏ தர்றது மாதிரி அவங்க அவங்களும் வந்து சன் பிக்சர்ஸ் கதையெல்லாம் சொல்லிட்டாங்க. லோகேஷ் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அநேகமாக ஒரு நாலு நிமிட காட்சிகளை கட் பண்ணி அதை சென்சார் போர்டில் சப்மிட் பண்ணுறதா இருக்காங்க. மறு தணிக்கைக்கு போகுது அது. மேபி இருபத்தஞ்சாம் தேதி சென்சார் போர்டுடைய ரிசல்ட்டு கோர்ட்டுக்கு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா யூஏ கிடச்சிருச்சுன்னு வச்சுங்க, இதற்கப்புறம் மண்டேக்கு அப்புறம் செகண்ட் தேர்ட் வீக் மாதிரி ஓப்பனிங்கில் அது இன்னும் ஹெவியாக கலெக்ஷன்ஸ் போகும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது டூ பாயிண்ட் ஜீரோலாம் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார். நான்
இப்போ இதே மாதிரி தானே சார் ஜெயிலர் படத்தையும் ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து செகண்ட் வீக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிச்சுது. ஸோ அதே தான் இதுக்கும் வருதோ? ஏன்னா இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா புக் my show ஆப்பில் போய் பார்க்கும்போது திரும்ப எல்லாமே எல்லோ ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பவும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அது எல்லாமே அந்த நெகட்டிவ் ரிவ்யூவில் அடித்து காலி பண்ணிட்டு திரும்பவும் ஜெயிலர் படம் மாதிரியே இதுவும் கொஞ்சம் அப்படியே பிக்கப் ஆகிட்டே போயிட்டு இருக்கேன்.
சார் ரஜினி சாருடைய உழைப்பு, எழுபத்தி நாலு வயசில் அவர் இந்த எஃபோர்ட் போடுறது, படங்கள் தொடர்ந்து ஹிட்டாக இருந்துங்கிறத வந்து சில பேருக்கு பொறுக்க முடியல. அதனுடைய விளைவு வந்து இந்த ராங் ரிவ்யூ இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. ஜெயலலிதா ஒன்றுக்கும் நீங்கள் சொன்னது மாதிரி என்னையா படம் இது, ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் அவர் ஒன்றுமே இல்லை அப்படி இப்படிலாம் பேசப்பட்டுச்சு. ஸ்லோவாக போய் ரஜினி சார் ஃபேமிலிக்கு எப்போவுமே ஒரு ஆடியன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்க, ஃபேன்ஸ் தவிர ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க. ஜெயிலர் ஒன்றுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த ரிசல்ட் வந்ததோ அடித்து காலி பண்ணி கலெக்ஷனில் எந்த ரெக்கார்டு பண்ணுச்சுன்னு தெரியும். அதே தான் கூலிக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையும் அந்த அந்த ரெக்கார்டையும் முறியடிச்சு தான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த ரிவ்யூக்கள் வந்து ரஜினி சாரை எந்த அளவுக்கு பாதிக்காது, ரஜினி சார் படங்களை எந்த அளவுக்கு பாதிக்காது. அது வந்து அதுவும் ஒரு ப்ரொமோஷனாக தான் நான் பார்க்குறேன். இப்படி ரஜினி சார் இல்லாத ஒரு படத்தை எதுக்கு ரிவ்யூ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் பப்ளிக் ஆடியன்ஸ் திரும்பி உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. கூலியை கிட்டத்தட்ட எல்லாமே ரிப்பீட் ஆடியன்ஸ் செகண்ட் டைம் பார்த்துட்டு இருக்காங்க சார் எல்லா பேருமே. அதனால் கூலியை வந்து ஜெயிலர் ஒன்றும் சரி கூலியும் சரி எந்த வேலை அடித்தாலும் அது பாதிப்பு வராது.
ஓகே சார், இப்போ வந்து இந்த படம் வந்து ரெண்டாவது வீக்கில் வந்து அடி எடுத்து வச்சிருக்கு. வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வாங்கின எல்லா நிறுவனமும் செகண்ட் வீக் சக்ஸஸ்ஃபுல்லியே போகுது, எங்கேயுமே நாங்கள் தேட்டரை வந்து குறைக்கல, திரும்ப வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ரஜினி சாரும் கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இணையறதுக்கு காரணம் இந்த கூலியோட பிளாக் பஸ்டரா இல்லை வந்து வேற ஏதாவது காரணமா?
இல்லை, இது ஒரு காரணம் ஹிட்டு. இந்த படத்தினுடைய கலெக்ஷன் என்ன உங்களுக்கு கலவையான விமர்சனங்கள் வந்தால் கூட, மிஸ்டர் ரிவ்யூ வந்தால் கூட கலெக்ஷன் அடிச்சுக்கிட்டு போகுது. லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரை ஸ்கிரிப்டை கொஞ்சம் கோட்டை விட்டாரே தவிர மேக்கிங்கில் நல்லா தான் இருந்துச்சு. விக்ரமுடைய கமலுடைய படமும் பார்த்தீங்கன்னா மேக்கிங்கில் வேறு மாதிரி கொடுத்த நானூற்றம்பது கோடியே கமலுடைய ஹிஸ்ட்ரியில் நம்பர் ஒன்னில் வச்சிருக்காரு அந்த படத்தை. தொடர்ந்து இந்த மூணு படங்களை ஹிட்டு கொடுத்தவர். நானூறு கோடி கலெக்ஷனில் டைரக்டர் லோகேஷ் தான் நம்பர் ஒன்னில் இருக்கார் இப்போ. அப்படிங்கும்போது இந்த சந்தர்ப்பம் வரும்போது தான் கமல் டக்குன்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. ஏற்கனவே ரஜினி சார் கமலோட பண்ணுற ஒரு விஷயம் நான் கன்வே பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கூட்டணியில் நமக்கு ஏற்ற ஒரு டைரக்டர் நம்ம ரெண்டு பேர் படத்தையும் பண்ணிட்டார். நம்மளுடைய ரெண்டு பேருடைய ஸ்டைல் என்னங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ லோகேஷ் வச்சு நம்ம பிளான் பண்ணுவோம்னு சொல்லும் போது தான் ரஜினி சார் ஓகேன்னு ஒரு தகவல் கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட கன்ஃபர்மேஷன் அது. ரஜினி சார் கமல் அதை ஏற்கக்கூடிய வாய்ப்பு இந்த லோகேஷ் கனகராஜ் கிடச்சிருக்கு. ஒரு நல்ல அருமையான ஒரு கதை, ஏற்கனவே சொல்லப்பட்ட கதை தான். அதை இன்னும் கொஞ்சம் ஸ்டைலை வந்து மாற்றுறாரு. கமல் உள்ளே வர்றாரு. கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி எழுநூறு டு எழுநூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் அந்த படம் தயாராகுது. இவர் ஒரு படம் ஹீரோ பண்ணி முடிச்சுட்டு வந்து ஜெயிலர் முடிச்சுட்டு வர்றாரு. கமலுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டாரு. ரெட் ஜெயிண்ட் வேறு உள்ளே வர்றாங்க அவங்க. டோட்டலாக அது எழுநூற்றம்பது கோடியில் மெகா பட்ஜெட்டில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பேன் வேர்ல்டு ஃபிலிமாக இது தயாரிக்குது. நிறைய ஆக்டர்ஸ் உள்ளே வர்றாங்க.
லோகேஷ் கனகராஜும் இந்த படத்தை நான் வேற லெவலில் கொண்டு போய் நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கதையில் முழு கவனம் செலுத்துவேன் அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. கதையும் கமலுக்கும் ரஜினி சாருக்கும் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். நீங்கள் படித்து பார்த்து நீங்களே முடிவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டார். அந்தளவுக்கு மிகப்பெரிய ஹோப்பை கொடுத்துட்டார் லோகேஷ். இப்போ ரெண்டு பேருடைய அந்த ஒரு மேக்கிங்கில் வந்து இன்றைக்கி இருந்த யூத்து ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவர் கலெக்ஷனில் நம்பர் ஒன்னாக இருக்கிற லோகேஷ் கனகராஜ் போகும்போது கண்டிப்பாக அவருடைய இந்த மேக்கிங் ஸ்டைல் நல்ல ஸ்கிரிப்ட் அமையும். இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும். கலெக்ஷனை ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படிங்கிற நெருக்கத்தை தாண்டி போகும் தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த படம் மிக பிரம்மாண்டமாக பிரமாதமாக வரும் தான் நான் நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், ஏன்னா இந்த ஒரு பக்கம் வந்து பிளாக் பஸ்டர் போயிட்டுருக்கு. ஐம்பதாவது வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ரஜினியோட ஃபிஃப்டித் இயர்ஸ் மூவி அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
எஸ்
பட் ஆனால் அடிச்சு அடிச்சு பார்த்து எல்லாரும் டயர்ட் ஆகிட்டு ஒரு பக்கமும் போயிட்டாங்க. இதை நான் சொல்லலை, இந்த படத்துடைய கலெக்ஷனை பற்றி நம்ம சொல்கிறோம்.
எஸ்
அந்த ரிவ்யூவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோமே தவிர திரும்பவும் சொல்கிறோம், நம்ம வந்து ஹைப் பண்ணல, ஓப்பனாகவே இருக்கிறது இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். எவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ வந்தாலும் இந்த படம் அதையும் தாண்டி ஓடிட்டு இருக்கு.
போட்டிட்டு இருக்கு சார். வெளியில் இன்னும் செகண்ட் வீக்கு போயிட்டுருக்கு. ஐம்பதாவது வருடத்தில் ஒரு நிறைவான ஒரு ஒரு பீரியட் அவருக்கு. இந்த படம் வசூல் ரீதியாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் கூட இல்லை, வெளிநாடுகளில் உலக அளவில் வந்து இந்த படம் மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு ரொம்ப ரஜினினா யாருங்கிற அளவு ஒரு ஃபேமஸ் கொடுத்துருக்கு, இன்னும் அதிகப்படியாக கொடுத்துருக்கு. இது இந்த ஐம்பது வருடத்தில் ஒரு ஒரு ஃபில்லப்பான ஒரு விஷயம் தான் சார் நான் சொல்வேன் கூலி படம்.
ஸோ ஸோ அவரும் ஹாப்பியாக இருக்காருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. லோகேஷையும் வந்து பார்த்திங்கன்னா தட்டி கொடுத்து நெகட்டிவ் ரிவ்யூலாம் விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலை என்னென்னு பாருங்கள், இந்த படம் நம்ம ஹிட்டு கொடுத்துட்டோம், மக்கள் நம்ம ஆதரிக்கிறாங்க பரவாயில்ல, சர்ச்சைகள் வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அது வந்துக்கிட்டு தான் இருக்கும், எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டுக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க ரஜினி சாருடைய மிகப்பெரிய காம்போ. கண்டிப்பாக அடுத்த ஒரு புதிய அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.